டெல்லியில் நேற்று இரவு முதல் பெய்து வரும் தொடர் மழையால் பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் தேங்கியுள்ளது. அது குறித்தான காட்சிகளை முதலில் பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்போம். ரமேஷ்குமார், வணக்கம். டெல்லியினுடைய தற்போதைய நிலை என்னவாக இருக்கிறது? மழை தொடர்பான நிலவரங்களை பதிவு செய்யுங்க.
தலைநகர் டெல்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நேற்று இரவு பரவலாக மழை பெய்தது. நேற்று இரவு மட்டுமின்றி இன்று அதிகாலையிலும் தொடர்ந்து மழை பெய்ததால் சாலையின் பல இடங்களில் தண்ணீர் தேங்கியிருக்கிறது. குறிப்பாக I T O, Dhaula Kuan, Naraina, Patel Nagar, Vijay Chowk, Jangpura, R K Puram, Lajpat Nagar உள்ளிட்ட பல இடங்களில் அதிக கனமழை பெய்து சாலைகளில் தண்ணீர் தேங்கியிருக்கிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் அவதிக்கு ஆளாகி இருக்கின்றனர். வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கின்றனர். இந்த கனமழையின் காரணமாக விமான நடவடிக்கைகள் சற்று பாதிக்கப்பட்டிருக்கிறது. பல விமானங்கள் வேறு மார்க்கத்திற்கு திருப்பி விடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இன்றைக்கு டெல்லியை பொறுத்தவரை அதிக கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமின்றி அண்டை மாநிலமான ஹரியானாவிலும் இன்று கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதால் பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருக்குமாறு வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியிருக்கிறது. சாலைகளில் தேங்கியிருக்கும் தண்ணீர் காரணமாக அதிகாலை மற்றும் காலை நேரங்களில் அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய மக்கள் பாதிப்புக்கு ஆளாகி இருக்கின்றனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் யார் சனிக்கிழமை தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.